வணக்கம் மக்களே. கூட்டம் ஓட்டாக மாறாதா? விஜய் கேட்ட ஒற்றை கேள்வி. தொண்டர்கள் போட்ட கூச்சல் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை மேற்கொள்கிறார். இவரோட இந்த பரப்புரை பயணம் கடந்த வாரம் தொடங்கியிருக்கு. வரும் டிசம்பர் 20ஆம் தேதி வரை விஜய் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். இன்று மதியம் நாகப்பட்டினத்தில் உரையாற்றிய விஜய் அவர்கள் இன்னைக்கு மாலை 6 மணி அளவில் திருவாரூர் தேரடி வீதியில் மக்கள் மத்தியில் உரையாற்றினார். இங்கு அவர் உரையாடிய போது விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக பச்சை துண்டு அணிந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பேசிய விஜய், திருவாரூர்னாலே தியாகராஜர் கோயில் ஆழி தேர் தான் ஞாபகம் வரும். திருவாரூர் தேர்னா சும்மாவாங்க, இந்த மண்ணோட அடையாளமாச்சே. ரொம்ப நாளாக ஓடாமல் இருந்த திருவாரூர் தேரை நாங்கள் தான் ஓட வச்சோம்னு மார்த்தட்டி சொன்னது யாருன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அவரோட மகன் மாண்புமிகு சிஎம் அவர்கள் இப்போ என்ன செய்கிறாங்க? நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடுங்கிற தேரை நாலு பக்கமும் கட்டையை போட்டு ஆடாமல் அசையாமல் அப்படியே நிப்பாட்டிட்டாரு. இதை பெருமையாக வேற சொல்லிக்கிறாரு, சவாலாக வேற சொல்லிக்கிறாரு. திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களோட சொந்த மாவட்டம்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் திருவாரூர் இங்கே கருவாடாக காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பா பேரில் பேனா வைக்கணும்னு சொல்கிறீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு சொல்கிறீங்க. சாரி, உங்கள் அப்பா பேரை வைக்கிறீங்க. ஆனால் உங்கள் அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியாக இல்லையே சார். நாகப்பட்டினம் மாதிரியே திருவாரூரில் அதிகமாக குடிசை பகுதிகள் இருக்குது. நண்பா, உன்னைத்தான் கேட்குறேன், இங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது, இருக்காதே. இங்கே இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் பார்க்குற நிலைமை தான் இருக்குது. இங்கே இருக்கிற மெடிக்கல் காலேஜில் எக்யூப்மெண்ட் வேலை செய்யுதா செய்யாதே? திருவாரூர் ஒரு மாவட்டத்தோட தலைநகர். ஆனால் பஸ் ஸ்டாண்டுக்கு தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சரியாக ரோடு கூட இருக்காதே. கும்பகோணம், ஜெயங்கொண்டம், விருத்தாச்சலம், நீடாமங்கலத்துக்கு ரயில் பாதை வேணுங்கிற கோரிக்கை 50 வருஷமாக நிறைவேறாமல் இருக்குது. இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி இருக்கார். அவரோட வேலை என்ன தெரியுமா? முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு சேவை செய்கிறது. மக்கள் தான் முக்கியம்னு அவருக்கு நம்ம புரிய வைக்கணும். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கணும். மக்கள்கிட்ட எல்லாம் அதை சொல்லவே முடியாது. ஏன்னா நீங்கள் தான் மக்கள் கூடவே இல்லையே. இதை நான் சொல்லலை, இதை ஒரு வார பத்திரிக்கையில் சொல்லியிருந்தாங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாவட்டத்தில் கொள்முதல் மையங்கள் ஒரு மூட்டை நெல் ஏற்றி இறக்குறதுக்கு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு 10 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு டன்னுக்கு 1000 ரூபாய் கமிஷன். இந்த 4 ஆண்டுகளில் பல கோடி விவசாயிகள் கிட்டேருந்து கமிஷனாக பிடுங்கியிருக்காங்க. இதை வேறு யார் சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க. முதல்வர் சார், இது உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா 40க்கு 40 என்றால் அது எலெக்ஷன் ரிசல்ட்டாக இருக்கலாம். ஆனால் டெல்டா விவசாயிகளுக்கு 40க்கு 40னா அவங்க வயிற்றுல அடித்து நீங்கள் வாங்கின கமிஷன் தான். இது உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கு சிஎம் சார், இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
இதுக்கப்புறமா உடனே மீண்டும் அவர், நண்பா ஒரே ஒரு டவுட், எங்கே போனாலும் இது சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, அப்படியா, இது என்ன சும்மா கூட்டமா என மக்களை நோக்கி கேள்வி கேட்க சுற்றி நின்ற மக்கள்லாம் டிவிகே டிவிகே என கோஷம் எழுப்பியிருக்காங்க. Thank you thank you கோடான கோடு நன்றிகள் என சொல்லி விஜய் தன்னோட உரையை முடிச்சுக்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.